கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வேண்டாம் வஞ்சனை. வஞ்சனையால் தேடிய பொருள் குறைந்து போம், கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தியடைவான். நீதிமொழிகள் 13:11. ஒரு வியாபாரி தன்னிடம் உள்ள ஒரு வகை பூச்சிகளை விற்று இறகுகளை வாங்கும்படி நடந்து சென்று கொண்டிருந்தான். வழியில் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்திருந்த பறவை வியாபாரியிடம், எங்கே செல்கிறீர்கள், என்ன வைத்துள்ளீர்கள் என்று கேட்டது. வியாபாரி தன்னிடம் பூச்சி இருப்பதை சொன்னவுடன் பறவை சொன்னது, தங்கள் பூச்சியை எனக்கு தாருங்கள், நான் உங்களுக்கு இறகு தருகிறேன் என்று இறகை பிடுங்கி தந்தது. எங்கும் பறக்காமலே தன்னை தேடி வந்த உணவை சாப்பிட்டதில் பறவைக்கு ஏக மகிழ்ச்சி. சில நாட்களுக்கு இந்த வியாபாரம் நடந்தது. பின்பு ஒரு நாள் வியாபாரிக்கு கொடுக்க பறவையிடம் இறகு இல்லாமல் போனது. அதுவாய் உணவை தேடி செல்ல பறக்க முடியாமல் அது சாப்பிடாமல் மரித்து போனது. உழைக்காமல் உண்ண நினைப்பவர்களின் கதி இதுதான். லகுவாய் தோற்றமளிப்பது உண்மையில் கேடு நிறைந்ததாய் காணப்படும். ஆகவேதான் வேதவசனம் சொல்லுகிறது, வஞ்சனையால் தேடிய பொருள் குறைந்து போம், கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான் என்று. மற்றவர்களை ஏமாற்றுவதிலும் பொய்யை சரியாய் சொல்வதிலும் நீதியை விலைக்கு வாங்குவதிலும் சிலர் ஆரம்பத்தில் வெற்றி பெறுவது போல் காணப்படுவது உண்மைதான். ஆனால் அது மணல் வீடு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. எந்த வினாடியும் அது இடிந்து விழுந்து அழிந்து போகும். ஆனால் உண்மையின் மேல் கட்டப்பட்ட வாழ்க்கை, அதனால் வந்த ஊதியம், அந்த உழைப்பு என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். பணம்தான் எல்லாம் என்ற தவறான நம்பிக்கை கொண்டவர்கள் எப்படியாவது பணத்தை சேர்த்துவிட முயற்சித்து கடைசியில் எல்லாவற்றையும் இழந்து துக்கத்திலும் தனிமையிலும் தங்கள் வாழ்க்கையை முடித்து கொள்கிறார்கள். ஆரம்பத்தில் துரிதமாய் கிடைத்த ஆசீர்வாதம் முடிவிலே அது ஆசீர்வாதம் பெறாது. தாவீது பற்றி வேதத்தில் பார்க்கும்போது தனக்கிருந்த கொஞ்சம் ஆடுகளை காப்பாற்றுவதில் உண்மையாயிருந்ததினால் ஆண்டவர் அவனை நாடுகளை காப்பாற்றும்படி அவன் தலையை உயர்த்தினார். நமக்கு கொடுக்கப்படும் சிறு பொறுப்புகளில் நாம் உண்மை உள்ளவர்களாயிருந்தால் நம்மை நம்பி பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிலர் குறுக்கு வழியில் வெற்றியை தேட விரும்பி தன்னிடம் உள்ள உண்மையை இழந்து போகிறார்கள். இந்த காலத்தில் உண்மையெல்லாம் பார்த்தால் பிழைக்க முடியாது என்று சொல்கிறார்கள். ஆனால் வேதத்தின்படி உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வர்யம் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். ஆகவே நாம் கொஞ்சத்தில் உண்மையாயிருப்போம். வேண்டாம் வஞ்சனை. ஜெபம்.
அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வஞ்சனையாக தேடிய பொருள் குறைந்து போம் என்று பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் பிறரை வஞ்சிக்கிற தன்மை இல்லாமல் நாங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களில் ஆண்டவரே உண்மையாய் சுறுசுறுப்பாய் ஆண்டவரே நேர்வழியில் நாங்கள் செயலாற்றுவதற்கு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, உமது நாமத்திற்கு மகிமை வரத்தக்கதாய் எங்களது வாழ்க்கையில் சத்தியம் காணப்பட கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.